Audio Jungle.
Welcome to my YouTube channel. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்பதிவில் இந்த வார ராசிபலன் may இருபத்தி ஏழு முதல் june இரண்டு வரை thulam முதல் meenam வரை செயல் மற்றும் ஆரோக்கியம் மேம்பாடு பற்றி பார்ப்போம். may இருபத்தி ஏழு முதல் june இரண்டு வரையிலான இந்த வார காலத்தில் ரிஷபத்தில் குரு, சூரியன், சுக்கிரன் ஏற்கனவே சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் may முப்பத்தி ஒன்றில் புதன் பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேலும் செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு மாறுகிறார். இதனால் thulam முதல் meenam வரையிலான இந்த வாரத்தில் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். thulam ராசி நேயர்களுக்கான இந்த வார ராசி பலன். thulam ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பலன்கள் தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் எதுவாக இருந்தாலும் அதை சமாளித்து முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் அமையும். உறவினர்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்படுவீர்கள். இக்கட்டான தருணத்தில் உங்கள் குடும்பத்தினரின் அறிவுரைகள் வெற்றியை அடைய உதவும். உங்கள் துணையுடன் உறவு மேம்படும். நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களில் இருந்து விலகி இருப்பது அவசியம். பணியிடத்தில் உங்களின் வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க நேர மேலாண்மை கடைபிடிப்பது அவசியம். இந்த வாரத்தில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். வேலையில் ஸ்திரத்தன்மையை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் பதினொன்று. viruchigam ராசி நேயர்களுக்கான இந்த வார ராசி பலன். விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் சிறப்பானதாக அமையும். தனிப்பட்ட மற்றும் தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களின் மன ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் பெரியவர்களுடன் சில மனஸ்தாபங்கள் உருவாகும். உங்களின் பேச்சு மற்றும் செயலில் கவனம் தேவை. திருமண வாழ்க்கையில் மனமகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். சில சிறப்பான விஷயங்கள் மன ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் வேலையில் நேர்மையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்க வேண்டிய வாரம். உங்களின் நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளையும் சிறப்பாக முடிக்க முடியும். மேலதிகாரிகளிடம் நற்பெயரை பெறலாம். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த வார ராசி பலன். தனுசு ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பானதாக அமையும். வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்ப உறவில் இணக்கமான சூழ்நிலை அதிகரிக்கும். அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட நல்ல வாய்ப்புகள் அமையும். உங்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் அற்புத பலனை பெற்று விடுவீர்கள். எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக சமாளிக்க முடியும். குடும்ப விஷயம் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் மன திருப்தி அடைவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் பதினான்கு.
மகரம் ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வார ராசிபலன். மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்கள் செயல் மற்றும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உணவு விஷயத்தில் அக்கறை செலுத்தவும். குடும்பம் மற்றும் பணியிடத்தில் பிறரை அனுசரித்து செல்வது அவசியம். குடும்பத்தினரிடம் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். எந்த ஒரு வேலையும் நம்பிக்கையுடன் அணுகவும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு. கும்பம் ராசிக்கான இந்த வார ராசிபலன். கும்ப ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் சாதகமான பலம் தரக்கூடியதாக இருக்கும். எதிரிகளை எளிதாக சமாளித்து உங்கள் வேலைகளை முடிப்பீர்கள். தவறுகளிலிருந்து புதிய பாடத்தை கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் தெளிவான புரிதல் உன்னுடன் செயல்படுவீர்கள். வேலையை முடிப்பதில் நல்ல அதிர்ஷ்டம் உதவும். இன்று வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்தையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கான நேரம் சாதகமாகவும் பிறரின் ஆதரவும் சிறப்பாக கிடைக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஆறு. meenam ராசி நேயர்களுக்கான இந்த வார ராசிபலன். மீன ராசியினர் எந்த வாரத்தில் நல்ல வெற்றியை பெற்றிட முடியும். உங்களின் பயணங்கள் மூலம் நல்ல அனுபவ பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்களின் உறவு மேம்படும். எதிர்கால வாழ்க்கை குறித்து சிந்தித்து செயல்படுவீர்கள். புதிய திட்டங்களில் ஈடுபடுவீர்கள். வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் பெறக்கூடியதாக இருக்கும். இந்த வார்த்தையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சந்திக்க நேரிடும். சுய ஒழுக்கத்துடன் செயல்பட்டால் மட்டுமே சுயமரியாதை காப்பாற்றிக் கொள்ள முடியும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. பொறுப்பு துறப்பு. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please subscribe my YouTube channel. Thank you.